ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுவது பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகால சாதனை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய ஜனநாயக நாடாக கருதப்படும் இந்தியாவில் நாடாளுமன்ற மக்களவைக்கு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. ஐநூற்று நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட மக்களவைக்கு நடைபெற்ற இந்த தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்று முப்பத்தாறு இடங்களில் வெற்றி பெற்றது. பிஜேபி மட்டும் இருநூற்று எண்பத்தி இரண்டு இடங்களில் தனித்து வெற்றி பெற்றது. இதையடுத்து பிஜேபியைச் சேர்ந்த திரு நரேந்திர மோடி நாட்டின் பதினான்காவது பிரதமராக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பதவியேற்றார். குடியரசுத் தலைவர் மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் அப்போதைய குடியரசுத் தலைவர் திரு பிரணாப் முகர்ஜி பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.
मैं मैं नरेंद्र दामोदर दास मोदी ईश्वर की शपथ लेता हूं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा।
பிரதமருடன் பிஜேபியைச் சேர்ந்த திரு ராஜ்நாத் சிங், திரு வெங்கையா நாயுடு, திரு அருண் ஜேட்லி, திருமதி சுஷ்மா ஸ்வராஜ், திரு நிதின் கட்கரி, திருமதி நிர்மலா சீதாராமன் மற்றும் கூட்டணி கட்சிகளான லோக் ஜனநாயக கட்சியின் திரு ராம்விலாஸ் பாஸ்வான், தெலுங்கு தேசத்தின் திரு அசோக் கஜபதி ராஜு, சிவசேனாவின் திரு ஆனந்த் கீதே, சிரோன்மணி அகாலி தளத்தின் திருமதி ஹர்சிம்ரத் கவுர் பாதல் உள்ளிட்ட நாற்பத்தைந்து அமைச்சர்களும் பதவியேற்றனர். இந்த பதவியேற்பு விழாவில் பங்கேற்க முதன்முறையாக வெளிநாட்டு தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதனை ஏற்று சார்க் நாடுகளான நேபாளம், பூட்டான், இலங்கை, மாலத்தீவு, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் மற்றும் மொரீஷியஸ், திபெத் உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள், திரையுலக பிரபலங்கள் உள்ளிட்டோர் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டனர். ஆட்சி பொறுப்பேற்றதும் அரசு நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்தி ஏழை எளிய நடுத்தர மக்கள் மற்றும் தொழில்துறையினரின் முன்னேற்றத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தீவிர கவனம் செலுத்தினார். பல்வேறு சீர்திருத்தங்கள் மற்றும் சிறப்பு முன்முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் விளைவாக கடந்த பதினோரு ஆண்டுகால ஆட்சியில் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. முதற்கட்டமாக அரசால் செயல்படுத்தப்படும் நலத்திட்ட உதவிகளின் பலன் மக்களை நேரடியாக சென்றடைய செய்யும் விதமாக வங்கிக் கணக்கு இல்லாத அனைவருக்கும் வங்கிக் கணக்கு தொடங்குவதற்கான ஜன்தன் இயக்கம் தொடங்கப்பட்டது. அதுவரை வங்கிக் கணக்கு இல்லாதவர்களுக்கு குறைந்தபட்ச சேமிப்பு தொகை ஏதுமின்றி வங்கிக் கணக்கு தொடங்கப்பட்டது. இந்த கணக்குகள் மூலம் சமையல் எரிவாயு மானியம், உணவு மானியம், மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை போன்றவை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டன. இதன் காரணமாக இந்த திட்டங்களை செயல்படுத்துவதில் ஏற்பட்ட காலதாமதம் தவிர்க்கப்பட்டதுடன் அரசு திட்டங்கள் உண்மையான பயனாளிகளை சென்றடைய வழிவகை ஏற்பட்டது. அதன் பின்பு கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக பண மதிப்பிழப்பு செயல்படுத்தப்பட்டது. இதன்படி அப்போது புழக்கத்திலிருந்த ஆயிரம் மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவிக்கப்பட்டு அரசால் திரும்ப பெறப்பட்டன. பாலின சமத்துவத்தை நிலைநாட்டி பெண் குழந்தைகளை மேம்படுத்தும் விதமாக அவர்களுக்கு கல்வி அளித்து பாதுகாக்க பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு பயிற்றுவிப்போம் இயக்கம் தொடங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக பெண் குழந்தைகளின் உயர்கல்வி மற்றும் திருமணம் வரையிலான செலவுகளுக்கான பணத்தை சேமிக்கும் விதமாக செல்வ மகள் சேமிப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக நாட்டின் பொருளாதாரம் மற்றும் உள்நாட்டு உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கும் சிறு குறு நடுத்தர தொழில் துறையினருக்கு நிதியுதவி அளித்து இந்த துறையை மேம்படுத்த முத்ரா வங்கி கடனுதவி திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதன்படி சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் துறையினருக்கு எவ்வித உத்தரவாதமும் இன்றி வங்கிகளில் கடன் உதவி வழங்கப்படுகிறது. அடுத்த கட்டமாக மனித ஆரோக்கியத்திற்கும் சுற்றுப்புற பராமரிப்புக்கும் தூய்மை அவசியம் என்பதை வலியுறுத்தும் விதமாக நாட்டில் குறிப்பாக கிராம பகுதிகளில் தூய்மையை பராமரிக்கும் வகையில் தூய்மை இந்தியா இயக்கத்தை இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு காந்தியடிகளின் பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் தேதியன்று பிரதமர் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் அனைத்து வீடுகளிலும் நவீன கழிப்பிட வசதி ஏற்படுத்தப்பட்டு திறந்தவெளி கழிப்பிடம் இல்லாத நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் திடக்கழிவு மேலாண்மை திட்டங்களை செயல்படுத்தவும் இத்திட்டத்தின் கீழ் மத்திய அரசு நிதியுதவி அளித்து வருகிறது. தற்போதைய நாகரிக சமுதாயத்தில் மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பான வீடு என்பது அத்தியாவசிய தேவையாக கருதப்படுகிறது. இதனை நிறைவேற்றும் நோக்கில் பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டம் கிராமப்புறம், நகர்ப்புறம் என இரண்டு பிரிவாக செயல்படுத்தப்படுகிறது. வங்கிக் கணக்கு வைத்துள்ள வாடிக்கையாளர்கள் எதிர்பாராத விதமாக உயிரிழக்க நேரிட்டால் அவர்களது குடும்பத்தினருக்கு உதவும் நோக்கில் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா எனும் காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதேபோன்று வங்கிக் கணக்கு வைத்துள்ள வாடிக்கையாளர்கள் விபத்துகளில் சிக்கினால் அவர்களுக்கு உதவும் வகையில் ஜீவன் சுரக்ஷா பீமா யோஜனா எனப்படும் விபத்து காப்பீட்டு திட்டமும் செயல்படுத்தப்படுகிறது. அத்துடன் நிரந்தர வேலைவாய்ப்பின்றி முறைசாரா தொழில்களில் ஈடுபட்டுள்ளவர்களின் எதிர்கால வாழ்க்கையை கருத்திற்கொண்டு அவர்களது சமூக பாதுகாப்புக்கு என அடல் ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற முதுமொழிக்கு ஏற்ப நாட்டின் முதுகெலும்பாக கருதப்படும் வேளாண் தொழிலுக்கு சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கும் திட்டங்கள் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் தொடர்ந்து செயல்படுத்தப்படுகின்றன. விவசாயிகள் அரும்பாடுபட்டு சாகுபடி செய்யும் பயிர்கள் புயல், மழை, வெள்ளம், வறட்சி போன்ற இயற்கை சீற்றங்களால் பாதிப்புக்கு உள்ளாகும் போது அதனை ஈடுகட்டும் விதமாக பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருட்கள் மழை, வெயிலால் சேதமடைவதை தடுக்க அதிநவீன சேமிப்பு கிடங்கு வசதிகளும் ஏற்படுத்தப்படுகின்றன. விவசாயத்திற்கு அடிப்படையானதாக கருதப்படும் மண் வளத்தை பாதுகாக்க மண்வள ஆரோக்கிய அட்டை வழங்கப்பட்டு மண்ணின் அமிலத்தன்மை, நீர்வளம் பாதுகாக்கப்படுகின்றது.
சாகுபடி இல்லாத நேரங்களில் விவசாயிகளின் குடும்ப வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய விவசாயிகள் வருவாய் ஆதரவு நிதியுதவி திட்டம் பிரதமரால் அறிமுகப்படுத்தப்பட்டு ஆண்டுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுகிறது. ஏழை பணக்காரர் என்ற பேதமின்றி மக்கள் அனைவருக்கும் குறைந்த செலவில் தரமான மருத்துவ சிகிச்சை கிடைப்பதை உறுதி செய்ய பிரதமரின் ஜன் ஆரோக்கியா திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் அனைத்து குடும்பங்களுக்கும் ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு வழங்கப்படுகிறது. இதன் மூலம் சாமானிய மக்களும் தனியார் மருத்துவமனைகளில் இருதய அறுவை சிகிச்சை, சிறுநீரக பாதிப்பு, புற்றுநோய் போன்றவற்றிற்கு சிகிச்சை மேற்கொள்ள வழிவகை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் சர்க்கரை பாதிப்பு போன்ற நோய்களுக்கு தொடர் சிகிச்சை எடுத்துக் கொள்வோருக்கு தரமான மருந்துகள் குறைந்த விலையில் கிடைப்பதை உறுதி செய்ய நாடு முழுவதும் பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் திறக்கப்பட்டுள்ளன. வெளிச்சந்தையில் மூன்றாயிரம் ரூபாய், நான்காயிரம் ரூபாய்க்கு விற்கப்படும் மருந்து மாத்திரைகள் இந்த கடைகளில் மிக குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுவதால் சாமானிய மக்கள் மிகுந்த பலனடைகின்றனர். கோவிட் தொற்று பரவல் காலத்தில் வேலையின்றி தவித்த ஏழை எளியோருக்கு உணவு கிடைப்பதை உறுதி செய்ய கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் ஒரு நபருக்கு ஐந்து கிலோ அரிசி அல்லது கோதுமை மற்றும் ஒரு கிலோ பருப்பு என்ற அடிப்படையில் உணவு தானியங்கள் இலவசமாக விநியோகிக்கப்பட்டன. இதன் மூலம் பேரிடர் காலத்திலும் மக்களின் உணவு தேவைகள் உறுதி செய்யப்பட்டன. சாலையோர வியாபாரிகளுக்கு தேவையான மூலதன நிதி கிடைப்பதை உறுதி செய்ய பிரதமரின் ஸ்வநிதி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் சாலையோர வியாபாரிகளுக்கு எவ்வித பிணை உத்தரவாதமும் இன்றி இருபதாயிரம் ரூபாய் தொடக்க கடன் உதவியாக வழங்கப்படுகிறது. தொழிலை சிறப்பாக நடத்தி வங்கிக் கடனை தவறாமல் திருப்பிச் செலுத்துவோருக்கு கூடுதல் கடன் உதவியும் கிடைக்கின்றது. குடும்ப பெண்கள் பாரம்பரிய எரிபொருட்களான விறகடுப்பு போன்றவற்றை பயன்படுத்துவதால் சுற்றுச்சூழல் மாசுபட்டு பெண்களின் உடல் ஆரோக்கியம் நலிவடைவதை தடுக்கும் வகையில் உஜ்வாலா திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதன்படி தூய்மையான எரிபொருள் பயன்பாட்டை உறுதி செய்யும் வகையில் நாடு முழுவதும் சுமார் பத்து கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சமையல் எரிவாயு இணைப்பு கட்டணமின்றி வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்ட பயனாளிகளுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் மானிய விலையில் வழங்கப்படுகின்றன. மக்களின் மாதாந்திர செலவில் மின்சார கட்டணமும் குறிப்பிடத்தக்கதாக உள்ள நிலையில் மின் கட்டண சுமையை குறைப்பதற்காக உஜாலா திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதிக மின்சார பயன்பாட்டிற்கு வழிவகுக்கும் வழக்கமான மின்சாதனங்களுக்கு பதிலாக எல்இடி மின்சாதனங்கள் குறைந்த விலையில் விநியோகிக்கப்பட்டன. சந்தையில் நூற்று ஐம்பது ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படும் எல்இடி பல்புகள் எழுபது ரூபாய்க்கும், எல்இடி குழல் விளக்குகள் இருநூற்று இருபது ரூபாய்க்கும், குறைந்த அளவிலான மின்சாரத்தில் இயங்கும் மின் விசிறிகள் ஆயிரத்து நூற்று பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதன் மூலம் மின்சார பயன்பாடு குறைந்ததோடு மட்டுமின்றி அனல் மின் திட்டங்களால் ஏற்படும் கரியமில வாயு வெளியேற்றமும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் டிஜிட்டல் இந்தியா திட்டம் உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப புரட்சியாக உருவெடுத்துள்ளது. யுபிஐ, போன்பே, ஜிபே போன்றவை அறிமுகப்படுத்தப்பட்டதன் காரணமாக உலகில் அதிக அளவிலான டிஜிட்டல் பண பரிவர்த்தனை இந்தியாவில் மேற்கொள்ளப்படுகிறது. எத்தகைய வளர்ச்சிப் பணிகளையும் மேற்கொள்வதற்கு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தற்போது உள்ள வசதிகளை மேம்படுத்துவது அவசியம் என்பதை உணர்ந்த மத்திய அரசு கட்டமைப்பு திட்டங்களுக்கு பெரும் முக்கியத்துவம் அளித்து வருகிறது. நாடு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகள், ரயில்வே, துறைமுக வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. இதற்கென பிரதமரின் கதிசக்தி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. புதிய நெடுஞ்சாலைகள், விரைவு சாலைகள் உருவாக்கப்படுவதுடன் நாட்டின் பாதுகாப்பு அம்சத்தை கருத்தில் கொண்டு எல்லைப்புற சாலை மேம்பாட்டிலும் சிறப்பு கவனம் செலுத்தப்படுகின்றது. வேகமாக மாறிவரும் உலகில் போக்குவரத்து வசதி முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதற்கு ஏற்ப இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களிலும் விமான போக்குவரத்து வசதி ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. உடான் திட்டத்தின் கீழ் நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் சுற்றுலா, ஆன்மீகம், தொழிற்சாலைகள் மிகுந்த பகுதிகளிலும் புதிய விமான நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. அரசு மற்றும் தனியார் பங்களிப்புடன் இந்த விமான நிலையங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அதேபோன்று அதிக அளவிலான மக்கள் பயணம் செய்யும் ரயில் போக்குவரத்தும் மேம்படுத்தப்படுகின்றன. தேஜஸ், வந்தே பாரத், நமோ பாரத் போன்ற அதிவேக ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதுடன் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நாட்டில் உள்ள ரயில் நிலையங்களும் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இத்திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை, ஸ்ரீரங்கம், மன்னார்குடி உள்ளிட்ட ஏழு ரயில் நிலையங்கள் உட்பட நாடு முழுவதும் மேம்படுத்தப்பட்ட நூற்று மூன்று ரயில் நிலையங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி அண்மையில் திறந்து வைத்தார். கிழக்காசியாவிற்கான இந்தியாவின் நுழைவு வாயிலாக கருதப்படும் வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சியிலும் சிறப்பு கவனம் செலுத்தப்படுகின்றது. முற்றிலும் மலை பிரதேசங்களாக உள்ள இம்மாநிலங்களில் சாலை, ரயில் உள்ளிட்ட போக்குவரத்து இணைப்பு வசதிகளுக்கு அதிமுக்கியத்துவம் அளிக்கப்பட்டு பெருந்திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. மேலும் இந்த மலை பிரதேசங்களில் இயற்கை வேளாண் சாகுபடியும் ஊக்குவிக்கப்படுகின்றன. இம்மாநிலங்களில் சாகுபடி செய்யப்படும் சிறு தானியங்கள் மற்றும் அவற்றிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உலக அளவில் சந்தைப்படுத்தவும் தீவிர முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தொழில்துறையில் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவித்து ஏற்றுமதிகளை அதிகரிக்கச் செய்ய உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் செயல்படுத்தப்படுகின்றது. இதன் மூலம் பல்வேறு துறைகளின் சுயசார்புக்கு வழிவகுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் நாடு பெருமளவு சுயசார்பு அடைய இத்திட்டம் வழிவகுத்துள்ளது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது சுயசார்பு இந்தியா இயக்கத்தின் கீழ் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்கள், ஏவுகணைகள் மற்றும் போர் விமானங்கள் பெரும் பங்கு வகித்தது குறிப்பிடத்தக்கது. கங்கை புனரமைப்பு, வாரணாசி காசி விஸ்வநாதர் ஆலய வளாகம் சீரமைப்பு, அயோத்தியில் ராமர் கோயில், ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கும் அரசியல் சாசன பிரிவு முன்னூற்றி எழுபது போன்ற புரட்சிகரமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தேவையற்ற வழக்கொழிந்த சட்டங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இப்படி பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த பதினோரு ஆண்டுகால ஆட்சியில் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்கள், புரட்சிகரமான நிர்வாக சீர்திருத்தங்களை மேற்கொண்டு மக்களின் சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்தி வருவது மக்களின் பாராட்டையும் பேராதரவையும் பெற்றுள்ளது.